ஹாய் டியர்ஸ், தினமணி பேப்பரோட நேற்றைய நடப்பு நிகழ்வுகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. திங்கட்கிழமை அன்று உத்தரகண்டில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தியிருக்காரு அம்மாநிலத்தின் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி. இவர் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சட்டத்தின் கீழ் உத்தரகண்டில் திருமணம், விவாகரத்து, தத்தெடுப்பு, வாரிசுரிமை தொடர்பான தனிநபர் சட்டங்களை வந்துட்டு சீர்படுத்தியிருக்கோம். அனைத்து மதத்தினருக்கும் இதன் மூலியமாக பொதுவான விதிகளை வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விதிமுறைகளில் இருந்து பழங்குடியினருக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் யூசிசி வலைதளத்தையும் தொடங்கி வச்சிருக்காரு. அந்த யூசிசி வலைதளத்தில் அம்மாநிலத்தின் அனைத்து மக்கள்களும் தங்களுடைய திருமணத்தை பதிவு செஞ்சிருக்கணும், அது கட்டாயம்னு கூட சொல்லியிருக்காரு. மாதிரி அந்த யூசிசி வலைதளத்தில் முதல் நபராக முதல்வர் தாமி அவருடைய திருமணத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருமணத்தை பதிவு செஞ்ச முதல் 5 நபர்களுக்கு சான்றிதழும் வழங்கியிருக்காரு. இது ஒரு முக்கியமான நடப்பு நிகழ்வு என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தின் கீழ் இளைஞர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்திருக்காரு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த விவாதத்தின் அடிப்படையில் இளைஞர்கள் நிறைய பேர் பங்கேற்கணும், இளைஞர்கள் தான் எதிர்கால வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புதுடெல்லியில் திங்கட்கிழமையன்று நடைபெற்ற தேசிய மாணவர் படை முகாமில் நிறைவு நிகழ்ச்சியின் போது 2361 மாணவர்களுக்கு பரிசு வழங்கியிருக்காரு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முன்னாடிலாம் வங்கி கடன் பெறுவதில் இளைஞர்களுக்கு ரொம்ப சிக்கல் இருந்துச்சு. ஆனால் நான் பிரதமரானதுக்கு அப்புறமா முத்ரா திட்டத்தின் கீழ் இளைஞர்களோட கடனுக்கு உத்தரவாதம் அளிச்சிருக்கேன். இந்த திட்டத்தின் கீழ் கடன் உச்சவரம்பே வந்துட்டு ரூபாய் 10 லட்சத்துலேருந்து 20 லட்சமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோட இந்த வீடியோ முடிவடையுது. மீண்டும் முக்கியமான நடப்பு நிகழ்வுகளோடு நாளை சந்திப்போம். பாய்.